மீனாட்சிக்கு நடந்த அதிர்ச்சியான விஷயம் ஒண்ணு தெரியுமா? மதுரையில மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு திருமணம் தடபுடலா நடக்குது. தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகள் அப்படின்னு ஈரேழு உலகத்துல இருக்கிற அனைவரும் திருமணத்துக்கு வராங்க. அவங்களுக்கு அறுசுவை உணவு பரிமாறப்படுது. எல்லாரும் வயிறார சாப்பிட்ட பிறகும் சாப்பாடு மீந்து போகுது. ஐயோ, இவ்வளவு சாப்பாட்டையும் எப்படி வீணாக்க முடியும் அப்படின்னு யோசிச்ச மீனாட்சி தன் கணவர் சுந்தரேஸ்வரர் கிட்ட விஷயத்தை சொல்ல அவரு தன்னுடைய பூதகணங்களில் ஒருவரான குண்டோதரனை கூப்பிட்டு சாப்பிட சொல்றாரு. குண்டோதரனும் எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிக்கிறான். ஆனா அவன் பசி அடங்கல, எனக்கு இன்னும் சாப்பாடு வேணும்னு சொல்ல சமையல்காரங்களும் கடகடன் அவனுக்கு சமைச்சு சமைச்சு போடுறாங்க. ஆனாலும் குண்டோதரன் எனக்கு பசி அடங்கல, இன்னும் சாப்பாடு வேணும்னு கேட்க சமையல்காரங்க மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. மீனாட்சிக்கோ பெரிய அதிர்ச்சியா போகுது. தன் கணவர்கிட்ட விஷயத்தை சொல்ல உடனே அவரு பூமியில மூன்று பெரிய குழிகளை தோண்டி அதுல இருந்து நிறைய உணவு வகைகளை வரவழைக்கிறாரு. அதையெல்லாம் சாப்பிட்ட குண்டோதரன் ஒரு பெரிய ஏப்பம் விட்டு வயிறு நிறைந்து விட்டதுன்னு சொல்றான். அதுக்கு பிறகு தண்ணீர் தாகம்னு சொல்ல அவனுக்கு குடம் குடமா தண்ணி தராங்க. அவனுக்கு தாகமே தீரல. மறுபடியும் மீனாட்சி தன் கணவர்கிட்ட இந்த விஷயத்தை சொல்ல கைலாயத்துல இருந்த சிவபெருமான் தன் தலையை லேசா பூமி நோக்கி சாய்க்க அவர் தலையில இருந்த கங்கை நதி பாய்ந்தோடி பூமிக்கு வருது. அதை குடித்த குண்டோதரனின் தாகமும் அடங்குது. சிவனின் தலையிலிருந்து பூமிக்கு வந்ததால இந்த ஆறு வையை என்று அழைக்கப்பட்டுச்சு. வை என்றால் வையம், அதாவது பூமி, எய் என்றால் மேலிருந்து வருவதுன்னு அர்த்தம். வையை என்ற அர்த்தமுள்ள இந்த ஆறு தான் நாளடைவுல வைகையா மாறிடுச்சு. இந்த ஆறு பார்க்கறதுக்கு ஒரு பூமாலை போல் தோற்றமளிச்சது. இந்த வைகை மாலை மீனாட்சி அம்மனுக்காக சுந்தரேஸ்வரர் போட்ட மாலையாக கருதப்படுது. கங்காதேவி சிவன் தலையிலிருந்து வைகையா மாறி கீழே வர்றதுக்கு முன்னாடி சிவன் கிட்ட ஒரு வரம் கேட்டாங்க. அதாவது இந்த வைகை ஆற்றில் குளிக்கிறவங்க தன்னுடைய பாவம் அனைத்தும் விலக வேண்டும்னு கேட்டாங்க. சிவனும் அவ்வாறே வரம் கொடுத்தாரு.